நம்ம ஆட்சியில் வந்து நம்ம எதுவுமே கிடையாது. ஆனால் ரொம்ப மக்களுங்க ரொம்ப பாதிக்கிறாங்க. அங்கங்கே பள்ளம் நோண்டி எல்லாமே நல்லா அங்கங்கே இருக்குது. பஸ் வந்து ஓசின்னு தான் சொல்றாங்க. ஆனால் பஸ் யாரும் அந்த அளவுக்கு ஓசி பஸ் வருது இல்லை. எல்லாமே இப்போ வந்து ஹெவியான காசு தான் வாங்குறாங்க. கிடையாது. அந்த பழைய பஸ்ஸெல்லாம் வந்து சொன்னாங்க, அதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ வந்து எல்லாமே புது பஸ் தான் விட்டுக்கிறாங்க. அதெல்லாம் எல்லாமே கட்டுறாங்க. சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டே மாத்துறாங்க. டிராஃபிக் ஹெவியாக அது வந்து நடவடிக்கை யாருமே எடுக்கிறது இல்லை. பஸ் ஸ்டாண்டு இருக்கிற பஸ் ஸ்டாண்டே பொதுமக்கள் பாதிக்கிறாங்க. இருக்கிற பஸ் ஸ்டாண்டே மாத்துறாங்க இடத்துல. ஆனா மக்களுக்கு ரொம்ப பாதிக்கும். நான் இருக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இடத்துல டிராபிக்கே கிடையாது. ஆனா வந்து பஸ் ஸ்டாண்டை மாத்திட்டு இப்போ பொதுமக்கள் ரொம்ப, ஆனா நான் ஓட்டுறது வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஓட்டுறேன். ஆனா ரொம்ப வந்து பாதிக்கிறாங்க.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எதுவுமே மார்க்கே கிடையாது. ஏன்னா மக்களுங்க தான் சாகுறாங்களே. நிறைய மக்களுங்க ஓவரா சாகுறாங்க. போலீஸும் பாதுகாப்புல சாகுறாங்க, வெயிலையும் கஷ்டப்படுறாங்க. ஆனா அவங்களுக்கே ப்ராப்ளம். சிக்னல் அங்கங்க நீ மெட்ரோ எல்லாம் தேவையில்லாத
என்ன இவ்வளவு துன்பம் இருந்தாலும் ஒரு ஒரு மார்க்கு கூட கிடையாதா?
மெட்ரோவே தேவையில்லை. ரோடு அகலமா இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு அங்க மெட்ரோ, உங்களுக்கு எதுக்கு பிரிட்ஜி? அந்த இடத்துல ரோடு அகலமா இருக்கு, முப்பது அடி நாற்பது அடி அகலம் இருக்கும்போது ரொம்ப ஃப்ரீயா போயிட்டே இருக்கு. சிக்னல் போட்டா கரெக்டா போயிட்டே இருக்கு. அதெல்லாம் ஃப்ரீயா இருக்கு. அது அந்த இடத்த வந்து டிராபிக் ஆகி மக்கள் சாவடிக்கிட்டே வேலை. சைதாப்பேட்டை பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இப்போ ஜாம் ஃப்ரீயா இருக்கு. அந்த ரோடு பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் முப்பது அடி நாற்பது அடி இருக்கும் அகலம். அதுல பஸ் ஃப்ரீயா போறப்ப அந்த பஸ் ஸ்டாண்டே போய் எடுக்கிறாங்க. சைதாப்பேட்டை அந்த மணியில அந்த பாத்தீங்கன்னா நந்தன சிக்னல்ல மணியில பஸ் ஸ்டாண்ட் இது. இப்போ அந்த பஸ் ஸ்டாண்ட் தூக்கி நந்தன சைடுல என்னென்ன போட்டாலும் இன்னும் டிராபிக் ஏரியா தான்.
சரிண்ணே சரி.
ஏற்கனவே டிராபிக் ஏரியா. இப்போ நம்ம நான் எடுக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருந்து ஹாஸ்பிட்டல் வாசல்ல இருக்கிறாங்க. கேன்சர்னு வந்துடுறாங்க, முடியாம வராங்க. இப்போ அவங்களுக்கு ஆட்டோ வசதி நாங்க இருந்தாதான் ஓட்டோம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கிராஸ் பண்றதுக்கு இப்போ வழி கிடையாது. சிக்னல் வந்துனே இருக்குது, ஆட்டோமேட்டிக் சிக்னல் வந்துனே இருக்குது. நிப்பாட்டுறதுக்கு கிடையாது. மாற்றம் ஓணும். மாற்றம் இருந்ததுன்னா அந்த மாற்றத்துல யாருன்னா பண்றாங்களா பாக்கணும். அதை வந்து பார்த்தாதான் நமக்கு அந்த அரசியல்ல வந்து கரெக்டா ஓட்டு கேட்கறது மட்டும் வராங்க. அதோட அந்த அந்த ஊர் என்ன ஆச்சு என்ன ஆகுது அதெல்லாம் கண்டுக்கிட்டே கிடையாது. தண்ணி வருதா, கரண்ட் வருதா, கரண்ட்ல கரெக்டா வருதா, எதுவுமே கிடையாது. அவங்க அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிறாங்க.
சரிண்ணே சரி.
கேட்டா சொல்றான் ஆள் அம்புறேன், ஃபோன் பண்ணி சொல்ற ஆள் தான். அதோட அந்த ஆள் வர்றதே கிடையாது. அது நடந்ததா இல்லையா அது யாரும் பார்க்கறது இல்லை. கவுன்சிலரும் சரி, எம்எல்ஏ சரி, மினிஸ்டரும் சரி, யாருமே அதை பார்க்கறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.